அமெரிக்க தரப்பில் இருந்து ஈரானில் இருக்கின்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலால் ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. நாங்கள் அக்குரேட்டான தாக்குதலை நடத்தியிருக்கோம், இது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் மூலம் அமெரிக்காவோட இராணுவத்தை பற்றியும் அமெரிக்காவோட இராணுவத்தினுடைய பலத்தை பற்றியும் இப்போது உலக நாடுகள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். பட் இந்த தாக்குதல் டம்மியான தாக்குதல் என்பது உலக நாடுகளுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த தாக்குதலை மேற்கொண்ட உடனே அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு விட்டார்கள் என்று தான் பலரும் சொன்னார்கள். அது உண்மையான விஷயம்தான். அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு அக்ரஸராக மாறியிருக்கிறார்கள். பட் இதில் என்ன விஷயம் என்றால், இப்போ அமெரிக்கா ஒரு அக்ரஸர் என்ற பேரை எடுத்துட்டாங்க, ஓகே. அப்படி என்றால் அவர்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் வெற்றிகரமான தாக்குதலாக இருக்கணும் இல்லோ. இவர்கள் தாக்குதலை மேற்கொள்ளுக்கு முன்னமே, அதாவது இந்த மாதம் 19ஆம் தேதி இவர்கள் தாக்குதலை நடத்திய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் இருந்த யுரேனியம் அனைத்தையுமே ஈரான் தரப்பிலிருந்து வேறு எங்கேயோ இடமாற்றம் செய்து விட்டார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட முக்கியமான சீனியர் ஆபீசரை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம் பத்திரிகை தரப்பிலிருந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய சொருவூட்டப்பட்ட யுரேனியத்தை இடமாற்றம் செய்திருக்கிறார்களே, அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டபோது, இல்லை எங்களுக்கு அது எங்கே இருக்குன்னு தெரியாது என்று அமெரிக்காவோட முக்கியமான ஒபீசலை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம் ஆனது செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் ஈரானோட 60% சொறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே இருக்கு என்பதுக்கான உளவு தகவலானது தங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். பட் இந்த இரண்டு செய்தியை நார்மலாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஓகே, ஈரானோட யுரேனியம் எங்கே இருக்கு என்பதை இஸ்ரேல் கண்டுபிடித்து விட்டார்கள் என்று தான் உங்களுக்கு தோணும். பட் இந்த செய்தியை கொஞ்சம் ஆழமாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வரும். அதாவது அமெரிக்கா மிக பெருசாக பில்டப்பை கொடுத்து தங்களுடைய பாம்பஸ் விமானங்களை பயன்படுத்தி ஒரு எம்டி இடத்துல தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்பது உங்களுக்கு தெரியும். அமெரிக்காவோட தாக்குதல் முழுமையான ஃபெயிலியர் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் அமெரிக்கா ஏன் தாக்குதலை நடத்தினார்கள்? ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாது, ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆகி அளித்தால் ஈரானால் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாது, சொருவூட்டப்பட்ட யுரேனியத்தை அளிக்கணும் என்பதுதான் அமெரிக்காவோட இலக்கு. இதன் அடிப்படையில் தான் அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது பாம்பஸ் விமானங்களை பயன்படுத்தி உலக நாடுகளோட எதிர்ப்பை மீறி தாக்குதலை நடத்தினாங்க. அதையும் பெருசாக பில்டப் பண்ணி இருந்தாங்க. சரி, இப்படி இவர்கள் தாக்குதலை நடத்தினால் அதில் அந்த யுரேனியம் அழிஞ்சிருக்கணும், நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸும் முழுமையாக அழிஞ்சிருக்கணும். முதல்ல நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் முழுமையாக அழியலை என்று சொல்லப்படுகின்றது. அண்ட் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வேறு இடத்துக்கு மாற்றி விட்டார்கள். அதனை இப்போது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அமெரிக்காவோட தாக்குதல் ஃபெயிலியர் அடைஞ்சிருக்கு என்பதை இந்த செய்தியில இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பட் இப்போதும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றார்? நாங்கள் அக்குரேட்டான தாக்குதலை நடத்தி இருக்கோம், இதனால ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி என்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கார். ஆனா இதை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இப்படி இருக்கையில ட்ரம்ப் அவர்கள் ஈரானோட சுப்ரீம் லீடரை மிரட்டுற மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்கார். ஈரான்ல இருக்கிற தற்போதைய அரசாங்கம் மேக் ஈரான் கிரேட் அகைன் நாங்கள் மாற்றுவதற்கு ஓகே சொல்லாட்டி ஈரான்ல நாங்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரத்தானே வேணும் என்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கார். ஏற்கனவே அமெரிக்கா கிரேட் அகைன், அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் என்று சொல்லி மிகாவே ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்து இஸ்ரேலோட அடிமையாக தாங்கள் இருக்கிறோம் என்பதை வெளிக்காட்டியிருந்தார். அதையும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் என்பது இஸ்ரேலோட அடிமையாகத்தான் இருப்பது என்பதை வெளிக்காட்டியிருந்தார். இப்போது அமெரிக்கா தங்களுடைய நாட்டு மக்களோட ஆட்சியின் கீழே இல்லை, அது இஸ்ரேலோட ஆட்சியின் கீழே தான் இருக்கு. உண்மையை சொல்லணுமென்றால் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் இல்லை, நெத்தன்யாகு தான். ஏனென்றால் அமெரிக்கா இஸ்ரேலுக்காண்டி அனைத்தையுமே செஞ்சு கொண்டிருக்காங்க. இது அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கே தெரிய வந்திருக்கு. ஆகவே அமெரிக்காவை மறுபடியும் கிரேட்டாக மாற்றிட்டார்கள். அதாவது இஸ்ரேலோட அடிமையாக மாற்றி அமெரிக்காவை கிரேட்டாக மாற்றிட்டார்கள். இப்போது ஈரானையும் இஸ்ரேலோட அடிமையாக மாற்றணும் என்றதுக்கான தான் மேக் ஈரான் கிரேட் அகைனாக மாற்ற போறார்களாம். அதுக்கு ஈரானோட தற்போதைய சுப்ரீம் லீடராக இருக்கட்டும், தற்போதைய ஆளும் அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்கள் ஓகே சொல்லாட்டி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுன்ற திரட்டை தான் இவர் கொடுத்திருக்கார். அதாவது ஈரானை இஸ்ரேலோட அடிமையாக மாற்றுவதற்கு நடவடிக்கையில் ஈடுபடுறார். அது நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பட் இது நடக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் இடையில் ஒரு சண்டை நடந்தது என்றால் அதில் நியாயம்தான் வெற்றி பெறணும்னு நாங்கள் நினைப்போம். யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவர்கள் தான் வெற்றி பெறணும்னு நாங்கள் நினைப்போம். பட் உலக அரசியலாக இருக்கட்டும், எங்கேயாக இருக்கட்டும், பவர் யார்கிட்ட இருக்கோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். என்னதான் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிற நம்மகிட்ட பவரானது இருந்தது என்றால் அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். நியாயம் இருக்கிற இடத்த பவர் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நியாயமானது வெற்றி பெறும். ஆகவே இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் இஸ்ரேல் தான் அக்ரெசிவாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்கா அக்ரெசிவாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இதில் ஈரான் பக்கம் தான் நியாயம் இருக்குது. பட் ஈரான் பக்கம் பவர் இருக்கா என்ற கேள்வி தான் பல மத்தியில் நம்பி இருக்கேன். இப்போ இஸ்ரேல் அமெரிக்காவை தோற்கடிக்கிற மாதிரி ஈரான்கிட்ட பவர் இருந்தால் தான் ஈரானுக்கு வெற்றி கிடைக்கும். ஈரான் பக்கம் நியாயம் இருக்குது, ஈரான்கிட்ட பவர் இருக்கிறபடியால் ஈரான்கிட்ட வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் பவர் யார்கிட்ட இருக்குது? இப்போது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல்கிட்ட பவர் இருந்தால் அவர்கள் அநியாயமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஆகவே நியாய அநியாயம் என்பது பவரை வச்சு தான் நிர்ணயமாகி கொண்டிருக்கு என்பது நாங்கள் இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதே நேரத்தில் இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்குறாங்க. இவர்களோட ஸ்ட்ராட்டஜி அனைத்துமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதே மாதிரி ஈரானுக்கு ரஷ்யா சீனா சப்போர்ட்டாக இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்காண்டி அமெரிக்கா அனைத்தையுமே விழுந்து விழுந்து செய்கிறாங்க. அமெரிக்கா இஸ்ரேலுக்காண்டி களமிறங்குறாங்க. பட் ஈரானுக்கு நட்பு நாடுகள் என்று சொல்லுகின்ற ரஷ்யாவும் சீனாவும் இப்போ வரையுமே களமிறங்கல. ஆகவே மேற்கு மற்றும் ரஷ்யா இவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது மேற்குலக நாடுகள் ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. எதென்றாலும் என்ன கெட்ட உலக அரசியலில் கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லை, ஒற்றுமையாக இருந்து என்ன கெட்ட விஷயம் செய்கிறதா என்றாலும் ஒற்றுமையாக அதனை செஞ்சு முடிக்கிறாங்க. பட் ரஷ்யாவை எடுத்து பார்த்தோம் என்றால் ரஷ்யா எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அதனை சுலவாக எடுக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய நட்பு நாட்டை காப்பாற்றணும் என்று உடனே ஓடி வர்ற மாதிரி தெரியல. இப்போ கூட ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா நடத்திட்டாங்க. பட் இந்த நேரத்தில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் சீனாவும் களமிறங்கி ஆகணும், தங்களுடைய போர்க்கப்பலையும் தங்களுடைய படையும் அனுப்பி இருக்கணும். பட் அனுப்பினார்களா? இல்லை. இதுதான் இவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கலாம் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலானது கூட்டப்பட்டிருக்கு. இதுல யூஎனுக்கான ரஷ்யாவோட தூதர் இப்ப என்ன சொல்லியிருக்கார் என்றால், அமெரிக்கா இப்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சிருக்காங்க. இதற்கான விளைவுகள் ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். இதனை எதிர்கொள்றதுக்கு இந்த உலகமானது தயாராக இல்லை.
அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் மெம்பராக இருக்கிற நாடுகளும் நிறைய நாடுகளும் அமெரிக்காவை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறார்கள். அதுக்கான துணிவு இல்லாமல் இருக்கிறார்கள். அமெரிக்கா இப்போது ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்டு இன்டர்நேஷனல் சட்டத்தையும் மீறியிருக்கிறார்கள். பட் அமெரிக்காவுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையிலும் உலக நாடுகள் ஈடுபடுற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஈரானில் நடக்கின்ற எஸ்கலேஷன் ஆனது நிறுத்தப்படணும். அப்படி நிறுத்தப்படாட்டி இது கண்டிப்பாக மூன்றாவது உலகப் போராக மாறும். அது அணு ஆயுத போரில் தான் கொண்டு போய் நிற்கும். இதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் என்றும் யூஎனுக்கான ரஷ்யாவோட தூதர் கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். ஏனென்றால் தொடர்ந்து அமெரிக்கா இஸ்ரேலும் அடிக்க அடிக்க ஈரான் அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு கட்டத்தில் ஈரானிட்ட அணு ஆயுதம் இருந்திருந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் அணு ஆயுதம் தயாரிக்கப்பட்டு அல்லது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருந்து அதில் வெற்றிகரமான தாக்குதலை அமெரிக்கா செஞ்சு அந்த யுரேனியத்தில் இருந்து கதிர்வீச்சானது ஏற்பட்டிருந்தால் நிலைமை எப்படி போயிருக்கும்? ஈரானில் ஒரு கதிர்வீச்சானது ஏற்படுதுன்ற உடனே சுற்றி இருக்கிற நாடுகளையும் அதை பாதிக்கும். அதே நேரத்தில் ஈரானிட்ட அணு ஆயுதம் இருந்திருந்தால் இப்படி கதிர்வீச்சு ஏற்பட்ட உடனே ஈரான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி இருப்பார்கள். ஒரு நாடு அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் மீதி நாடுகளும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள். இதனால் இந்த போர் எங்கே போய் நிற்கும்? அணு ஆயுத போரில் தான் போய் நிற்கும். ஆகவே ரஷ்யா சொல்லுகின்ற எச்சரிக்கையை அமெரிக்கா கேட்பார்களா? கண்டிப்பாக கேட்க போறதில்லை. ஆனால் ரஷ்யா ஈரானுக்காண்டி நிக்காட்டி, சீனா ஈரானுக்காண்டி நிக்காட்டி இந்த போரில் கண்டிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலும் தான் வெற்றி பெறுவார்கள். நான் இதனை அடித்து சொல்ல முடியும். என்னதான் ஈரான் தரப்பிலிருந்து நிறைய மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினாலும் சரி, அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினாலும் சரி, ஈரானுக்கான சப்போர்ட்டாக வல்லரசு நாடுகள் நின்றே ஆகணும். ரஷ்யாவும் சீனாவும் நின்றே ஆகணும். தங்களுடைய படைகளை அனுப்பி ஆகணும். தங்களுடைய போர்க்கப்பல், நியூக்ளியர் சப்மரைன் இதனைத்தையுமே அனுப்பி ஈரானுக்கான முழுமையான சப்போர்ட்டை கொடுத்தா மட்டும்தான், ஏன் ஈரானுக்கு தேவையான அணு ஆயுதத்தை கொடுத்தாவது ஈரானை பாதுகாக்க முடியும். இதில் ஏதாவது ஒன்றையாவது இவர்கள் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் ஈரானை பாதுகாக்க முடியும். அப்படி இல்லாட்டி என்னதான் ஈரானிட்ட மிசைல் பவரானது இருந்தாலும் இந்த போரில் ஈரான் தோக்கக்கூடிய வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் அமெரிக்காவை நேரடியாக இந்த போரில் களமிறங்கிட்டார்கள். இனி ரஷ்யாவும் சீனாவும் வேடிக்கை பார்த்தால் இதற்கு பிறகும் ஈரானை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஈரானோட கதை முடிஞ்சது என்றால் அடுத்தது ரஷ்யா தான். ரஷ்யாவுக்கு பிறகு சீனா, சீனாவுக்கு பிறகு இந்தியா. இந்தியாவில் இருக்கிற மக்கள் இஸ்ரேல் தான் வெற்றி பெறணும்னு இஸ்ரேலுக்கு சொம்பு தூக்கி கொண்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்லல, முக்கால்வாசி மக்களும் அப்படி தான் செய்கிறாங்க. பட் அவர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிறார்கள். ஈரான் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அதனை நீங்கள் வெற்றியாக கொண்டாடுகிறீர்கள். அடுத்ததாக அமெரிக்காவோட இலக்கு ரஷ்யா தான். ரஷ்யாவோட கதையை முடித்த பிறகு சீனாவை கை வைப்பார்கள். சீனாவோட கதை முடித்த பிறகு நேரடியாக உங்கள் மீது தான் கை வைப்பார்கள். ஏனென்றால் இந்தியாவோட பொருளாதாரமானது வளர்ச்சியடைந்து கொண்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு ஈடுணையாக ஒரு நாடு வளருது என்றால் கண்டிப்பாக அமெரிக்கா அவர்களை விட்டு வைக்க மாட்டார்கள். ஒரு காலகட்டம் வரும், அப்போது இந்தியாவையும் அமெரிக்கா குறிவைப்பார்கள். இதனை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே இதை நடக்கிறதுக்கு பல வருடங்கள் இருக்கும். இப்போ எடுத்த உடனே அடுத்த வருஷமே நடக்கும்னு நான் சொல்லல. இந்தியாவோட பொருளாதாரம் சீனாவோட பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் போது கண்டிப்பாக உச்சத்தை தொடும். அதுவும் அமெரிக்காவுக்கு இடையினையாக உச்சத்தை தொடும்போது கண்டிப்பாக அமெரிக்கா சீனாவை எப்படி அடிக்கிறார்களோ, ரஷ்யாவை எப்படி அடிக்கிறார்களோ, இப்போது ஈரானை எப்படி அடிக்கிறார்களோ அப்படியே இந்தியாவையும் அடிப்பார்கள். அப்போது இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகள் சிரித்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் எப்படி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றாக இணைந்து ஈரானை அடிக்கும் போது சிரிச்சு கொண்டிருக்கிறீங்களோ, அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா செய்யும் போது மற்ற நாடுகள் சிரிப்பார்கள். கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. மேற்குலக நாடுகள் தங்களுக்கு ஈடாக யாருமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனை நீங்கள் புரிஞ்சு கொண்டு உண்மை என்னவோ அதனை அறிந்து கொண்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்கள். அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளோட கிட் லிஸ்ட்டில் இப்போது இந்தியாவும் இருக்கீங்க, நீங்கள் அதனை தெரிந்து கொள்ளுங்க. ஆகவே இப்போது ஈரான் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அமெரிக்கா அடுத்ததாக ரஷ்யாவை நோக்கி போக மாட்டார்கள். ஆகவே இந்த போரில் ஈரான் வெற்றி பெற்றே ஆகணும். அப்படி ஈரான் தோப்பதாக இருந்தால் அது இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஈரானை தொடர்ந்து ரஷ்யா மீது கை வைப்பார்கள். ஈரான் வீக்கான ரஷ்யாவும் வீக்காகும். ஆகவே ரஷ்யாவும் அவர்கள் அடிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து சீனாவையும் அடிப்பார்கள். அடுத்ததாக இந்தியா இருக்கும்போது கண்டிப்பாக இந்தியா இந்த நேரத்தில் சரியான ஒரு முடிவை எடுக்கணும். மத ரீதியாக நினைக்காமல் தங்களுடைய நாட்டுக்காண்டி அவர்கள் சரியான ஒரு முடிவை எடுக்கணும். ஆனால் இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு இது புரியலை. இது புரிய வரும். இப்போ அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் இந்தியாவை அடிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் புரிந்து கொள்வீங்கள். பட் அப்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த நாடுகளுமே இருக்காது. அந்த நாடுகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் அடிச்சிருப்பார்கள். இப்போது எப்படி ஈரானை அடிக்கிறார்களோ அந்த மாதிரி. ஆகவே இந்தியாவில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் உங்களுடைய மூளையை யூஸ் பண்ணுங்க. இதே நேரத்தில் ஐநாவுக்கான சீனாவோட பிரதிநிதி அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இன்டர்நேஷனல் சட்டத்தை மீறி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதால ஈரானுக்கு இழப்புகளை ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்க தரப்பிலிருந்து தங்களுடைய நன்மதிப்பையும் தங்களுடைய கிரெடிபிலிட்டியையும் உலக நாடுகள் மத்தியில் இழந்திருக்கிறார்கள் என்று சீனா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியபடியால் அனைத்து உலக நாடுகளுமே அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்று பார்த்தோம்னா இல்லை. அமெரிக்கா தேவையில்லாமல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியபடியால் அமெரிக்கா மேலே வச்ச மதிப்பை இப்போது உலக நாடுகள் இழந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். நிறைய நாடுகள் இப்போதும் ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏனென்றால் ஈரான் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளக்கு முன்னமே அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு இங்கே அக்ரஸராக இருக்கிறது அமெரிக்கா. ஆகவே அமெரிக்கா மேல் வைத்த நம்பிக்கை உலக நாடுகள் இழந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் ஐஏஇயோட தலைவர் தான் உடனடியாக ஈரானுக்கு விசிட் பண்ணி ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளையும் ஈரானிட்ட 400 kg செறிவூட்டப்பட்ட யுரேனியமானது இருக்கு, அதுவும் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியமானது இருக்கு, அதனை நாம் வெரிஃபை பண்ணி ஆகணும் என்று சொல்லியிருக்கார். பட் இந்த ஐஏஇயோட தலைவர் தான் இஸ்ரேலோட மொசாட் உணவைப்புக்கான வேலை செய்திருக்கார் என்று சொல்லி தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்யலை என்று சொல்லி ஈரான் தரப்புல இருந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இவருக்கு எதிரான கம்ப்ளைண்டை கொடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கிற இவரை ஈரானுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார்கள். ஆனால் ஈரானுக்கு தான் போய் திருவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவரை அங்கே போறது என்னத்துக்கு, ஈரானோட சொருவிட்டப்பட்ட யுரேனியம் எங்கே இருக்கு என்பதை கன்ஃபார்ம் பண்றதுக்கான தான் போறார். அப்படி போட்டு அந்த தகவலை எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுப்பார்கள். இஸ்ரேல் இதன் மீது தாக்குதலை நடத்துவார்கள். இதனை கண்டிப்பாக ஈரானும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியுமே. ஏனென்றால் ஏற்கனவே ஐஏஇயோட தலைவரை தங்களுடைய நியூக்ளியர் சைட்டுக்கு ஈரான் அனுமதித்ததுதான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டதுக்கு முக்கியமான காரணம். ஏனென்றால் இவர் தான் அனைத்து தகவலையும் எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கார், அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கார். இந்த விஷயம் ஈரானுக்கு தெரிஞ்சிடுது. இதனால் இனியும் இவரை ஈரானுக்கு அனுமதிப்பார்களா? கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டார்கள். இப்படி இருக்கையில் இஸ்ரேலோட செய்தி ஊடகங்கள் இஸ்ரேலோட முக்கியமான சீனியர் அதிகாரியை மேற்கோள் காட்டி ஈரான் தரப்புல இருந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ப்ரொபோசலை முன்வைச்சால் உடனடியாக அதுக்கு இஸ்ரேலானது ஓகே சொல்வோம் என்ற மாதிரி செய்தியில் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் இந்த போரை ஒரு கிழமைக்கிடையில் எப்படியாவது முடிக்கணும் என்ற முடிவில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதனால தான் ஈரான் தரப்பிலிருந்து சீஸ்ஃபயர் ப்ரொபோசலை முன்வைச்சால் கண்டிப்பாக அதுக்கு இஸ்ரேல் ஓகே சொல்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ஈரான் மேற்கொண்ட தாக்குதலால் இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் இப்போது மறுபடியும் தங்களை கட்டி எழுப்பி ஆகணும். இதற்கான டைமானது இஸ்ரேலுக்கு தேவைப்படுது. இதனால தான் ஒரு கிழமைக்கிடையில் இதனை முடிச்சுட்டு மறுபடியும் தங்களை ரீபில்ட் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட போறார்கள். அப்படி ரீபில்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆகவே ஈரான் சீஸ்ஃபயருக்கு வருவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இஸ்ரேலோட இந்த பொறியில போய் ஈரான் மாட்டப்படுவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கல அமெரிக்காவோட NBC செய்தி ஊடகம் தரப்புல இருந்து அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் ஈரான் அமெரிக்காவில் இருக்கின்ற தங்களுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் தீவிரவாதிகளை ஆக்டிவேட் பண்ணி அமெரிக்காக்குள்ள தாக்குதலை நடத்துவோம் என்று ட்ரம்ப் அவர்களுக்கு மிரட்டலை கொடுத்திருந்தார்கள் என்ற மாதிரி செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது என்றால் அமெரிக்கா இப்போ ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கு ட்ரை பண்ணுறாங்க என்பது தெளிவாக தெரியுது. அதுவும் ஈரான் தரப்புலேருந்து நேரடியாக ட்ரம்ப் அவர்களுக்கு மிரட்டலை கொடுத்தார்களாம். ஈரான் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ட்ரம்ப் அவர்களோடையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட மாட்டோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசிக்கொள்ளவும் இல்லை. இப்படி இருக்கிறதா போன கிழமை ஈரான் தரப்பிலிருந்து இப்படி ஒரு மிரட்டலை ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களாம். இது எப்படி நம்பக்கூடிய மாதிரி இருக்கு? இப்படி இருக்கையில அமெரிக்காவோட செனட்டர்ஸ் தரப்புல இருந்து, அதாவது அமெரிக்காவோட நியூயார்க் டைம் பத்திரிகையானது அமெரிக்காவோட முக்கியமான ஒபீசர்களை மேற்கோள் காட்டி ஈரான் தரப்புல இருந்து தங்களுடைய புரோக்சி குழுக்களை பயன்படுத்தி சிரியாவில் தாக்குதல் மேற்கொள்ள போறார்கள். சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மற்றும் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள போறார்கள் என்ற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நேரடியாக இப்போதைக்கு ஈரான் அமெரிக்காவோட பேஸ் மீது கை வைக்க மாட்டாங்க. ஏனென்றால் ஈரான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். இப்போது ஈரான் இஸ்ரேலை அடிச்சு கொண்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது. ஆகவே இஸ்ரேலோட கதையை முடிக்கும் வரையுமே இஸ்ரேலை குறிவைக்கிறது தான் ஈரானுக்கு நல்லது. இந்த நேரத்தில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டாங்கன்னு சொல்லி ஈரான் தங்களுடைய போக்கஸை அமெரிக்கா மீது செலுத்தி அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது ஒரு இராணுவ தளத்தின் மீது தாக்குதலை நடத்தினாலும் அதனை தங்களுக்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான போரில் வருவார்கள். ஆகவே ஈரான் இப்போ என்ன செய்யணும்? பொறுமையாக கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசித்து அமெரிக்கா மீது கை வைப்பதற்கு பதிலாக அமெரிக்கா ஈரான் மீது கை வைத்ததுக்கான பதிலடியை இஸ்ரேலுக்கு எதிராக கொடுக்கணும். இஸ்ரேலை முழுமையாக தரைமட்டமாகி இஸ்ரேல் மறுபடியும் மீண்டெழும்பி வாரதுக்கு பல வருடங்கள் இருக்கிற மாதிரி இஸ்ரேலை தரைமட்டமாக்கணும். அப்படியான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக மட்டும் செஞ்சோண்டு இருக்கணும். அதாவது அமெரிக்கா மீது கை வைக்காமல், அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கை வைக்காமல் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மட்டும் ஈரான் தரப்பிலிருந்து செய்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் ஈரானுக்கு வெற்றியானது கிடைக்கும். அவசரப்பட்டு அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கை வைத்தால் கண்டிப்பாக அது ஈரானுக்கு பேக்ஃபயராக மாறும் என்று சொல்ல முடியும். இப்படியான முடிவை ஈரான் எடுப்பதாக இருந்தால் கண்டிப்பாக ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை அமெரிக்காவை செய்வார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவோடு இணைந்து செய்வார்கள். ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை மேற்கொண்டு அமெரிக்கா நேரடியாக இந்த போருக்கு வருவார்கள். அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க?
ஈரான் அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் மீது தாக்குதலை நடத்துவார்கள். அதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான போருக்கு போகலாம் என்று நினைக்கிறாங்க. பட் ஈரான் அப்படி ஒரு தாக்குதலை நடத்தாது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை மேற்கொள்வார்கள். ஏன்னா இந்த இஸ்ரேல் ஈரான் போரானது தொடர்ந்து இடம்பெற இடம்பெற இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது. ஆகவே அமெரிக்கா எப்படியாவது இந்த போருக்கு வந்தே ஆகணும். ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இப்போ வரையுமே ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளல. அதாவது அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளல. ஆகவே ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்குக்கான வாய்ப்புகள் தான் இப்போ ரொம்ப அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.